உள்ளத்தில் நீ இருக்க, உன்னை நம்பி நான் இருக்க, வெள்ளிமலையானே வேலையா என்
இலங்கை கிழக்கு மாகாணம் வெருகலம்பதி கஜவள்ளி மகாவள்ளி சமேத சித்திரவேலாயுத சுவாமி திருக்கோவில் புனராவர்த்தன மகா கும்பாபிஷேக பெருவிழா 2025. கிரி ஆரம்பம் 5/6/2025 வியாழக்கிழமை. பாட்காப்பு எண்ணெய் காப்பு 6/6/2025 வெள்ளிக்கிழமை காலை 6 மணி முதல் 7/6/2025 சனிக்கிழமை மாலை 6 மணி வரை இரு தினங்கள் இடம்பெறும்.
கந்தகுரு செந்தில் குகவேலவனே முருகா.
மகா கும்பாபிஷேகம் 8/6/2025 ஞாயிற்றுக்கிழமை காலை 9 மணியளவில் கோலாகலமாக ஆலயத்தில் இடம்பெற காத்திருக்கிறது.
கந்தா கடம்பா கதிர்வேல் அழகா.
சித்திரவேலாயுத சுவாமி மெய்யடியார்களே, நிகழும் மங்களமிகு விசுவாவசு வருடம் வைகாசி திங்கள் 25ஆம் நாள், அதாவது 8/6/2025 ஞாயிற்றுக்கிழமை வளர் துவாதசி திதியும் சுவாதி நட்சத்திரமும் சித்த யோகமும் இணைந்த காலை 6:52 முதல் 10:15 வரையுள்ள மங்களகர சுபமுகூர்த்த வேளையில் எம்பெருமான் கஜவள்ளி மகாவள்ளி சமேத முருகப்பெருமானுக்கும் ஏனைய பரிவார மூர்த்திகளுக்கும் மகா கும்பாபிஷேகம் நிகழ திருவருளும் குருவருளும் ஒருங்கே கைகூடியுள்ளது. எனவே அனைவரும் வருகை தந்து சித்திரவேலாயுதர் அருள் பெறுக. தகவல் ஆலய அறங்காவல சபையினர். நன்றி.